உடல் சவால் உடையோர் கடலுக்குள் 604 கிலோமீட்டர் நீந்தி கடக்கும் உலக சாதனை நிகழ்ச்சி. உடல் சவால் உடையோர் கடலுக்குள் 604 கிலோமீட்டர் தூரத்தை நீந்தி கடக்கும் சாதனை நிகழ்ச்சி 5ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உலக சாதனை நிகழ்ச்சிக்காக நடைபெறுகிறது. இதுகுறித்து சென்னை வேளச்சேரி ஆயுஷ் முதியோர் இல்ல கருத்தரங்க வளாகத்தில் நிருபர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மீனவர் பேரவைத் தலைவர் அன்பழகனார், ஆயுஷ் முதியோர் இல்லத்தை சேர்ந்த ரமணா திலகம், மதிவதனி, உடல் சவால் உடைய சிறார்களின் பெற்றோர்கள் பக்கத்திலிருந்து வனிதா, பிரியா உள்ளிட்டோர் பேட்டி அளித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: உடல் சவால் உடைய சிறார்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை மெரினா வரை ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து சுதந்திர தினமான 15ஆம் தேதி வரை சுமார் இன்னும் 604 கிலோமீட்டர் தூரத்தை கடல் மார்க்கமாகவே கடந்து உலக சாதனை நிகழ்ச்சியை நிகழ்த்த இருக்கின்றனர். இதற்கு நான் பிரத்யேகமாக 7 பேர் கொண்ட நீச்சல் சிறப்பு பயிற்சியாளர்கள் குழு மற்றும் தமிழ்நாடு மீனவர் பேரவையின் அங்கத்தினர்கள் ஆகியோர்களின் பாதுகாப்பு வளையத்திற்குட்பட்டு இந்நிகழ்ச்சியை நடைபெற உள்ளது. 15 உடல் சவால் உடைய சிறுவர்கள் பங்கேற்கும் இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் தலா ஒவ்வொரு நீச்சல் புரிவோரும் 3 மணி நேரத்திற்கு ஒருவர் என்ற முறையில் சுழற்சி அடிப்படையில் நீச்சல் அடித்து கடலின் தூரத்தை கடந்து செல்வர். ஏற்கனவே பலமுறை இந்த உடல் சவால் உடையோர் நீச்சல் பயிற்சியில் சில சாதனைகளை படைத்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையக ஒத்துழைப்புடன் நடைபெறுகிறது. பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் நிதி உதவி அளித்து இந்நிகழ்ச்சியை ஊக்கப்படுத்தியுள்ளன. இவ்வாறு அவர்கள் கூறினர். Win Express செய்திகளுக்காக சி. தமிழ்ச்செல்வன்.
போது தான் எல்லாரும் சொந்தம் கொண்டாடுறாங்க, என் நாடு, என் மாநிலம், என் ஊரு அப்படின்ட்டு. ஆனால் முதல்ல வரும்போது யாருமே அவங்கள வந்து தூக்கி விட மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் பத்திரிகையாளர் தான் அவங்கள மேலே கொண்டு வர்றதுக்கு, அவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உங்கள் உதவி தேவை.
சார்,
அதை
அந்த எஸ்டிடி எஸ்டி எஸ்டி.
மானிட்டர் யார் சார்? சார், யார் மானிட்டர் பண்ணுவாங்க? இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை யார் ரெகனைஸ் பண்ணுவாங்க?
ஆக்சுவலாக வந்து அப்சர்வர்
சும்மா சொல்லுங்க.
வந்து எஸ்டிஏடி டிஎஸ்ஓ அக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல வேளச்சேரி, அதோட டிஎஸ்ஓ மிஸ்டர் லோகநாதன் சார் இருக்காரு.